பெண் சுதந்திரத்திற்காக போராடும் இரு வகையான ஆண்களில் ஒரு வகையான ஆண்களை பற்றி பார்ப்போம். ஒரு ஆண் குடும்ப உறவில் ஒரு பெண்ணுக்கு அண்ணனாகவோ தம்பியாகவோ இருக்கும்போது இங்கே ஒரு பெண் சுதந்திரத்தை நாம் காணலாம். அவன் சகோதரி திருமணம் செய்தவுடன் மைத்துனன் என்ற உறவு அவனுக்கு வந்து சேர்கிறது. காலம் செல்ல இந்த மைத்துனன் மனைவியாகிய அவனது சகோதரியை ஏதோ காரணங்களை வைத்து இம்சைப்படுத்த முயல்கின்றான். அவனை துன்புறுத்தி வீட்டுப்படி தாண்டாதே என அடிமைப்படுத்துகிறான். இந்த நேரத்தில்தான் சகோதரனாகிய ஆண் பெண் சுதந்திரம் கோரி போர்க்கொடி தூக்குகிறான். அவன் தன் சகோதரியை பார்த்து, நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு வாயில்லையா? அதிகாரம் இல்லையா? அவரை விட நீ எவற்றில் குறைந்து விட்டாய்? உன்னை அடிமையாக நடத்த நீ என்ன அடிமையா? ஆடு மாடு என்று நினைத்தாரா? உன்னுடைய சீதன பணத்தில் தொழில் பார்த்து கொண்டு உன்னை புறங்கணிக்க அவருக்கு என்ன அதிகாரம் உண்டு என இங்கு ஒரு ஆணே பெண் சுதந்திரத்தை நிலைநாட்டுகிறான். இவ்வாறான பேச்சுகள் பெண்ணுக்கு சுதந்திரம் அளிப்பது போன்று இருக்கிறது. ஆனால் இவை சொந்த வாழ்க்கை வட்டத்துக்குள் எழுந்து மடிந்து விடுகின்றன. மேற்கூறிய அதே சகோதரன் தான் திருமணம் செய்த போது தனக்கு வாய்த்த பெண்ணுக்கு தான் சகோதரிக்கு உள்ள உரிமை என்று பேசியவற்றை தனது மனைவிக்கும் தான் என்பதை ஏற்றுக்கொள்வானா? சம அந்தஸ்து கொடுப்பானா? தனது தங்கைக்காக பேசிய அனைத்தும் அவனது மனைவியை பொறுத்த மட்டில் முயற்கொம்பே. அவனது கொள்கை அவனது சகோதரிகளுக்கும் மட்டுமே செல்லுபடியாகும், மனைவிக்கும் மற்ற பெண்களுக்கும் அல்ல. இவர்கள் ஒரு வகையான ஆண்கள்.